வணக்கம். கதையில் உங்களுடன் இணைவது நான் குமுதா மகேஷ். சனிக்கிழமை காலை பரணியுடன் அலுவலகத்தில் இருந்தான் விக்ரம். சனி ஞாயிறு விடுமுறை என்பதால் ஊழியர்கள் யாரும் அலுவலகம் வரவில்லை. இவர்கள் இருவர் மட்டும் அலுவலகம் சம்பந்தமான ஆபீஸ் வேலைகளை கவனித்துக் கொண்டிருந்தார்கள். விக்ரம், நேத்து காலையில தான் கல்யாணம் ஆயிருக்கு, ஏண்டா அதுக்குள்ள ஆபீஸ் வந்த? நான் தான் உன்னை வர வேண்டாம், அடுத்த வாரம் வந்த போதும்னு சொன்னேன்ல. பரணி கேட்டுக்கொண்டிருக்க ஆபீஸ் ஃபைல்களை செக் செய்து கொண்டிருந்த விக்ரமோ, அட போடா, உனக்கும் எனக்கும் தான் தெரியும் நேற்று காலையில கல்யாணம் ஆச்சுன்னு. ஆனா எங்க வீட்டை பொறுத்த வரைக்கும் எனக்கு ஏற்கனவே கல்யாணமாகி ஒரு குழந்தையும் பிறந்துருச்சு என்று விக்ரம் சொல்ல சிரித்து கொண்டான் பரணி. உன் நிலைமை யாருக்கும் வரக்கூடாதுடா. உன் நிலைமைய பார்த்து எனக்கு கல்யாணம்னாவே அலர்ஜி ஆயிடுச்சு மச்சான் என்று பரணி சொல்ல, டேய், யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம், நீயும் ஒரு நாள் நல்லா மாட்ட போற, அப்போ நானும் பேசுவேன் என்று விக்ரம் ஃபைல்களை பார்த்தபடியே சொல்லி கொண்டிருக்க, என்னடா சாபமா என்று கேட்டான் பரணி. டேய், கல்யாணம்ங்கிறது சாபம் இல்லை, அது வரும், வாழ்ந்து பார்த்தாதான் தெரியும் என்று விக்ரம் சொல்ல, டேய், அதான் உன் வாழ்க்கையை பார்த்தாலே தெரியுதே வரமா சாபமான்னு என்று சொல்லிவிட்டு மீண்டும் பரணி சிரிக்க, இப்பதான்டா என்னோட சாபமே வரமா மாறியிருக்கு என்று சொன்னவனுக்கு மதுவின் அழகு முகம் ஞாபகம் வர கன்னத்தில் கை வைத்து அவளையே நினைத்து உட்கார்ந்து விட்டான். ஆஹா, என்னடா பகல்லையே கனவு காண ஆரம்பிச்சிட்ட, அப்போ நீ சொன்ன மாதிரி உனக்கு வரம் கிடைச்சிருச்சு போலையே என்ற பரணி கேட்க, எனக்கு கிடைச்ச வரமே என்னோட மது தாண்டா என்றான் விக்ரம். நீயே ஒரு பொண்ணை பத்தி வரம்னு சொல்றேன்னா கண்டிப்பா மது சிஸ்டர் உனக்கு எல்லா விதத்திலையும் பொருத்தமாக தான் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன், வாழ்த்துக்கள்டா என்றான் பரணி. அலுவலக வேலைகளில் முனைப்புடன் இருந்ததால் விக்ரமிற்கு நேரம் போவது என்பது பெரிய விஷயமாக தெரியவில்லை. ஆனால் மதுவிக்குத்தான் அந்த 2 நாட்கள் மிகவும் கஷ்டமாக இருந்தது. அவள் விக்ரமிடம் வந்து சேர்ந்ததிலிருந்து இங்கு சென்னையில் இருந்த நாட்களோ அல்லது கோயம்புத்தூருக்கு சென்ற பிறகோ கிட்டத்தட்ட இந்த ஒரு மாத காலமாக அவனுடனும் குழந்தையுடனும் இருந்தே பழகியிருந்தாள். அவன் இல்லாத வாழ்க்கை எப்படி இருக்கும் என்பது இப்போது அவனை விட்டு பிரிந்த பிறகுதான் அவளுக்கு புரிந்தது. சென்னைக்கு சென்று சேர்ந்த பிறகு கல்யாணிக்கு போன் செய்து, அம்மா சென்னைக்கு வந்துட்டேன் என்று சொன்னவன் அப்படியே மதுவிடமும் 2 வார்த்தைகள் பேசிவிட்டு போனை வைத்தான். அதற்கு பிறகு அவன் அழைக்கவே இல்லை. மது அவனுக்கு போன் செய்த போது, மது அவனுக்கு ஃபோன் செய்த போது, மது, நான் இப்போ கொஞ்சம் பிஸியாக இருக்கேன், வேலையெல்லாம் முடிஞ்ச பிறகு சாயங்காலம் உனக்கு கூப்பிடுறேன் என்று சொன்னவன் சனிக்கிழமை கூப்பிடவே இல்லை. ஞாயிற்றுக்கிழமை மதியமும் ஆகிவிட்டது. மீண்டும் அவனுக்கு கால் செய்யலாமா என்று தோன்றினாலும் அவன் இப்போதும் ஏதாவது வேலையில் இருந்தால் தொந்தரவு செய்வது போல ஆகிவிடுமே என்று யோசித்துவிட்டு அமைதியாகி போனாள் மது. அவள் கஷ்டம் புரிந்தது போல மதியம் சாப்பிடும்போது பாட்டி, ஐரமீன் குழம்பு விக்ரமுக்கு ரொம்ப பிடிக்கும் என்று அவனை நினைத்து கொண்டவர், மது, விக்ரம் ஃபோன் பண்ணினானா என கேட்டார். இல்லை பாட்டி, நேத்து பிஸியா இருக்கேன்னு சொன்னாரு, சாயங்காலம் கூப்பிடுறேன்னு சொன்னாரு, ஆனா கூப்பிடவே இல்லை என்று அவள் சொல்ல, எங்க இப்போ ஃபோன் பண்ணு, கோயில்ல இருந்து வந்த உடனே சென்னைக்கு கிளம்பி போயிட்டான், மதியம் சாப்பிட்டானா என்னன்னு கேளு, குழம்ப கொஞ்சம் ஃப்ரிட்ஜில் எடுத்து வை, நாளைக்கு காலையில் அவனுக்கு சூடு பண்ணி கொடு என்று பாட்டி பாசமாக சொல்ல, மதுவும் தன் பட்டன் போனை எடுத்து அவனுக்கு அழைக்க அவனும் பரணியும் ஏதோ ஹோட்டலில் சாப்பிட்டு கொண்டிருந்தார்கள். வீட்டில இருந்து ஃபோன், மது தாண்டா ஃபோன் பண்றா, நேற்று ஃபோன் பண்ணியிருந்தா சரியா பேச முடியல, இப்போ ஃபோன் பண்ணியிருக்கா என்று ஃபோனை தன் பாக்கெட்டிலிருந்து இடது கையில் எடுத்தவன், சொல்லுங்க பொண்டாட்டி, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க என்று கேட்க, மறுமுனையில் மதுவோ என்ன பேசுவது என்று தெரியாமல், நீங்க சாப்பிட்டீங்களா என கேட்டாள். இதோ இப்பதான் நானும் பரணியும் சாப்பிட்டுட்டு இருக்கோம், நீ சாப்பிட்டியா என்று அவன் கேட்க, இல்லைங்க, இனிமேதான் சாப்பிடணும் என்றாள் அவள். விக்ரம் மதுவுடன் ஆசையாக பேசுவதை பார்த்த பரணியோ இப்போதாவது தன் நண்பனுக்கு அவன் ஆசைப்பட்ட வாழ்க்கை கிடைத்திருக்கிறதே என்று அவனை பார்த்து புன்னகைத்தபடியே சாப்பிட்டு கொண்டிருந்தான். மது, நேத்து நீ ஃபோன் பண்ண அப்போ கொஞ்சம் பிஸியாக இருந்த, அதான் பேச முடியாமல் போச்சு. டயர்டாக இருந்ததில் ரூமுக்கு போன உடனே படுத்து தூங்கிட்டேன். இப்போது சாப்பிட்டு முடிச்சிட்டு ஃபோன் பண்ணலான்னு நினச்சிட்டு இருந்தேன், நீயே கூப்பிட்டுட்ட என்று அவன் சொல்ல, பாட்டி உங்ககிட்ட பேசணும்னு சொன்னாங்க என்று அவள் ஃபோனை பாட்டியிடம் கொடுக்க, என்ன விக்ரம் சாப்பிட்டுட்டு இருக்கியா என கேட்டார் பாட்டி. ஆமாம் பாட்டி, நானும் பரணியும் சாப்பிட்டுட்டு இருக்கோம் என்றான். சரிப்பா, எப்போ அங்கிருந்து கிளம்புற என்று பாட்டி கேட்க, சாயங்காலம் 7 மணிக்கு கிளம்பி நைட்டே வந்துடுவேன் பாட்டி என்று அவன் பேசி முடிக்க, சரிப்பா, ராத்திரி நேரத்தில் பார்த்து வண்டியை ஓட்டிட்டு வரணும் என்று கூறிய பாட்டி மீண்டும் மதுவிடம் போனை கொடுக்க, சரி மது, நான் சாயங்காலம் ரூமுக்கு போயிட்டு அப்புறம் உனக்கு கூப்பிடுறேன் என்று போனை வைத்தான் விக்ரம். விக்ரம் அவனுடைய வேலைகளை முடித்துக்கொண்டு சென்னையிலிருந்து கிளம்ப இரவு 9 மணிக்கு மேல் ஆகிவிட்டது. அவன் ஊருக்கு வர அதிகாலை ஆகிவிடும் என்று மதுவிற்கு போன் செய்து சொல்லிவிட்டான். அதிகாலையிலேயே விக்ரம் வந்து விடுவான் என்று காலை 5 மணியிலிருந்தே மதுவிற்கு தூக்கம் வரவில்லை. அவனை எதிர்பார்த்து காத்திருந்தாள் மது.
மது, இன்னைக்கு கோயிலில் பூஜைக்கு கொடுத்துருக்கேன், நம்ம ரெண்டு பேரும் போயிட்டு வந்துடலாமா என்று கல்யாணி அழைக்க, சரிங்கம்மா, இதோ குளிச்சுட்டு வந்துடுறேன், 10 நிமிஷம் என்று கல்யாணியுடன் மது கோயிலுக்கு கிளம்ப, பாட்டி குழந்தை தூங்கிட்டு இருக்கான், பார்த்துக்கோங்க, நானும் அம்மாவும் கோயிலுக்கு போயிட்டு வந்துடுறோம் என்று பாட்டியிடம் கூறிவிட்டு அவர்கள் இருவரும் கோயிலுக்கு செல்ல விக்ரம் வீடு வந்து சேர்ந்தான். இரவெல்லாம் டிரைவிங், உடல் அலுப்பில் தலையை இடமும் வலமும் திருப்பி கைகள் இரண்டையும் தலைக்கு மேல் தூக்கி மடித்து இடமும் வலமும் சாய்த்து தன் உடல் களைப்பை ஆசுவாசப்படுத்தி கொண்டே மது என்று அழைத்தவாறே வீட்டிற்குள் நுழைந்தான் விக்ரம். வந்தவன் முதலில் நேராக சமையல் அறைக்கு சென்று மதுவைத்தான் தேடினான். பின்பு நேராக அறைக்கு சென்று பார்க்க அங்கு குழந்தை மட்டும் தூங்கிக் கொண்டிருந்தது. விக்ரம் வந்துவிட்டதை பார்த்ததும் சிரித்து கொண்டே அவனிடம் வந்த பாட்டி, என்னப்பா களைப்பா இருக்க, காஃபி டீ ஏதாச்சும் வேணுமா என கேட்க, இல்லை பாட்டி, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நான் போய் குளிச்சுட்டு வந்துடுறேன். ஆமா, மதுவும் அம்மாவும் எங்க என கேட்க, அவங்க ரெண்டு பேரும் கோயிலுக்கு போயிருக்காங்க, குழந்தை உள்ள தூங்கிட்டு இருக்கான். சரி, நீ போய் குளிச்சுட்டு வா, நான் காஃபி போட்டு கொடுக்குறேன் என்று பாட்டி சொல்ல விக்ரம் குளியல் அறைக்கு சென்றான். கோயில்ல நல்ல தரிசனம், குழந்தை எழுந்திருந்தா அவனையும் எடுத்துக்கிட்டு பாட்டியையும் கூட்டிட்டு போயிருக்கலாம் என்று பேசிக்கொண்டே கேட்டிற்குள் நுழைந்த கல்யாணி விக்ரமின் காரை பார்த்து, அட விக்ரம் வந்துட்டான் போல இருக்கே என்று சொல்ல, அப்போதுதான் பார்க்கிங்கில் இருந்த காரை கவனித்தாள் மது. விக்ரமின் காரை பார்த்ததும் அவளுடைய செம்மாதுளை இதழ்கள் சந்தோஷத்தில் விரிந்தது. உடனே ஓடிச் சென்று அவனை பார்க்க வேண்டும் என்ற ஆவல் இன்னும் அதிகமாக வீட்டிற்குள் நுழைந்தவள் அவனை தேடினாள். என்னம்மா, தரிசனம் எல்லாம் நல்லபடியா முடிஞ்சுதா என்று கேட்டுக்கொண்டே வந்த பாட்டியின் நெற்றியில் தன் கையில் இருந்த விபூதியை வைத்து விட்டவள், நல்லபடியா முடிஞ்சுது பாட்டி, ஆனா கூட்டம்தான் அதிகம், அதான் லேட் ஆயிருச்சு என்று சொல்ல, மது விக்ரம் வந்துட்டான் பாரு, குளிக்க போயிருக்கான், குளிச்சுட்டு வந்ததும் அவனுக்கும் இந்த விபூதியை வச்சு விடு என்று பாட்டி சொல்ல, சரிங்க பாட்டி என்று சொல்லிவிட்டு விபூதியை கையில் எடுத்துக்கொண்டு மேலே அறைக்கு சென்றாள் மது. குளியல் அறையில் இருந்து ஷவரில் தண்ணீர் விழும் சத்தம் கேட்க விக்ரம் இன்னும் குளித்து கொண்டுதான் இருக்கிறான் என்று நினைத்தவள் விபூதியை டேபிளின் மேல் வைத்துவிட்டு கட்டிலின் மேல் கிடந்த குழந்தையின் துணிகளை எடுத்து மடித்து வைத்துக் கொண்டிருந்தாள். குளித்து முடித்து கதவை திறந்த விக்ரமோ மது அவனுக்கு முதுகு காட்டி நின்று துணிகளை மடித்து கொண்டிருப்பதை பார்த்தான். சத்தம் செய்யாமல் மெதுவாக தன் தலையை துவட்டி கொண்டே அவள் பின்னால் வந்து நின்றவன் தன் தலை கேசத்தின் நீரை அவள் மேல் உதற நீர்த்துளிகள் அவள் கழுத்திலும் கன்னத்தின் ஓரத்திலும் பட்டு தெறிக்க உடல் சிலிர்த்தது. படபடக்கும் கண்களுடன் திரும்பி அவனை பார்க்க இப்போது அவளுக்கு மிக அருகில் நின்றிருந்தவன் மீண்டும் ஒரு முறை அவன் ஈர கேசத்தை கைகளால் உதற அவள் மீண்டும் உடல் சிலிர்க்க தலையை துவட்டியபடியே சிரித்து கொண்டே நின்றிருந்தான் விக்ரம்.
என்ன மது, பயந்துட்டியா? நான் தான் காலையில சீக்கிரமாவே வந்துருவேன்னு சொன்னேன்ல, அதுக்குள்ள எங்க போன நீ என்று அவன் கேட்க, அத்தை கோயிலுக்கு போலான்னு கூப்பிட்டாங்க, அதான் அவங்களோட கோயிலுக்கு போயிட்டு வந்தேன் என்று டேபிளின் மேல் இருந்த விபூதியை எடுத்து அவனுக்கு வைக்கப் போக, இரு மது, என்ன பண்ற என்று அவன் பின்னால் நகர்ந்து கொள்ள, இது கோயில் விபூதி வச்சு விடுறேன் என்று அவள் விபூதியை கையில் எடுக்க, இரு ஒரு நிமிஷம் என்று அவள் கையில் இருந்த விபூதியை எடுத்து முதலில் அவளுக்கு வைத்து விட்டான். நான் ஏற்கனவே கோயிலே வச்சுக்கிட்டேன், இந்தாங்க உங்களுக்கு என்று அவள் வைக்க போக, எனக்கு நீ வைக்க வேண்டாம், நானே வச்சுக்குவேன் என்று அவன் சொல்ல முகம் சுருங்கி போனது அவளுக்கு. சரி இந்தாங்க வச்சுக்கோங்க என்று விபூதியை அவன் முன்னே நீட்டியபடியே அவள் சோகமாக நிற்க, அவள் நீட்டி கொண்டிருந்த கையை கீழே இறக்கி விட்டுவிட்டு குனிந்திருந்த அவள் தலையை மேலே நிமிர்த்தி அவள் பக்கத்தில் வந்தவன் அவள் முகத்தோடு முகம் சேர்த்து அவன் இரு கைகளை அவள் கழுத்தை சுற்றி கோர்த்து அவள் நெற்றியோடு நெற்றி அழுத்தி அவள் நெற்றியில் இருந்த விபூதியை அவனும் ஒட்டி கொண்டான். என்ன மது, சோகமாயிட்ட? சரி நீயே வச்சு விடு, ஆனா நான் வச்ச மாதிரி தான் வைக்கணும் என்று அவன் சொல்ல, என்னதான் முயன்றாலும் அவன் உயரத்திற்கு அவளால் எட்டி பிடிக்கவே முடியவில்லை. சிரித்து கொண்டே அவளை தூக்கி அவன் கால்களின் மேல் நிற்க வைத்தான். இப்போது அவள் நெற்றியை அவன் நெற்றியோடு சேர்ப்பது எளிதாகி போனது அவளுக்கு. ஆனால் அவன் ஈரமான வெற்றுடல் அவள் உடலில் உரச ஏதோ மின்சாரம் தாக்கியதைப் போல ஒரு உணர்வு. ஒரு வழியாக அவன் சொன்னதை செய்து முடித்து நாணத்துடன் அவன் முகம் பார்க்க, இனிமே நான் இதே மாதிரி டெய்லியும் விபூதி வச்சுக்க போறேன் என்று அவள் கண்களை பார்த்து அவன் சொல்ல, சரிங்க நான் போறேன் என்று அவள் அவனிடமிருந்து 2 அடி எடுத்து வைக்க அவள் கையில் பிடித்து இழுத்து தன் வெற்று மார்பில் இறுக சேர்த்து அணைத்து கொண்டான். மதுவிக்கோ துணி இல்லாத அவன் மார்பில் சாய்ந்திருப்பது ஒருவித கூச்சத்தை உண்டாக்க நெளிந்து கொண்டிருந்தாள். என்ன மது, டான்ஸ் ஆடிட்டு இருக்க என்று அவன் சொல்ல, இல்லைங்க நீங்க சட்டை போடல, அதான் கூச்சமா இருக்கு என்று அவள் சொல்ல, அப்படிதான் இருக்கும் கொஞ்ச நாளைக்கு, அப்புறம் பழகிடும் என்று அவன் சொல்லி கண்ணடிக்க அவள் வெட்கத்தில் தலை குனிந்து கொள்ள, மது, சென்னைக்கு போன 2 நாள்ல நான் உன்னை எவ்வளவு மிஸ் பண்ணேன் தெரியுமா? என்னை பிரிஞ்சிருக்கிறது உனக்கு ஒன்றும் கஷ்டமாவே இல்லை போல இருக்கே என்று அவன் அவளை பார்த்து கேட்க, எனக்கும் கஷ்டமாக தான் இருந்துச்சு என்றாள் மெல்லிய குரலில். அப்போ இங்கே பாரு, நான் எவ்வளவு டைட்டாக கட்டிப்பிடிச்சிட்டு இருக்கேன்னு, ஆனா நீ ஏனோ தானோன்னு சும்மாவே நிற்கிறியே என்று அவன் சொல்ல, நீங்க ஆம்பளை, என்ன வேணா பண்ணுவீங்க, ஆனா என்னால முடியாதுப்பா என்று அவனை பிடித்து தள்ளிவிட்டு அவள் ஓட முயல அவளை விடாது இழுத்து அவள் இதழ்களை எச்சில் படுத்தினான். பிறகு காலை உணவை மது பரிமாற 3 தோசை சாம்பாரில் சாப்பிட்டவன், மது எனக்கு போதும் என்றான். என்னடா விக்ரம், தோசை சாம்பார்ல சாப்பிட்டுட்டு இருக்க, மீன் குழம்பு போட்டுக்கலையா என்று பாட்டி கேட்டபோதுதான் மதுவிற்கு மீன் குழம்பை விக்ரமிற்கு ஃப்ரிட்ஜில் எடுத்து வைத்ததே ஞாபகத்திற்கு வந்தது. ஐயோ, நான் மறந்தே போயிட்டேன், பாட்டி இப்ப என்ன நல்லா திட்ட போறாங்க. என்ன மது, நான் உன்கிட்ட நேத்தே சொன்னேன்ல தோசைக்கு விக்ரமுக்கு மீன் குழம்பு ரொம்ப பிடிக்கும்னு, நீ ஏன் அவனுக்கு சாம்பார் போட்ட? பாட்டி மதுவை பார்த்து கேட்க கைகளை பிசைந்து கொண்டு அவள் நிற்க, இல்ல பாட்டி, மது மீன் குழம்பு தான் போட்டான், நான் தான் இப்ப வேண்டாம் மதியம் சாதத்துக்கு சாப்பிட்றேன்னு சொல்லிட்டேன் என்று அவன் அவளை காப்பாற்ற, அப்பாடா என்று கண்களை மூடி அவள் பெருமூச்சு விட கை கழுவி தண்ணீர் குடிக்க சமையல் அறைக்கு வந்தவன் அவளை பார்த்து கூல் பேபி என்று சொல்லிவிட்டு கண்ணடித்து புன்னகைத்து சென்றான். திருமணத்திலிருந்து கடந்த 3 நாட்களாக அலைச்சல், அதோடு கார் டிரைவிங் வேறு. உடல் சோர்வு முகத்தில் பிரதிபலிக்க விக்ரமின் பக்கத்தில் வந்து உட்கார்ந்த கல்யாணி, விக்ரம் உன்னோட முகத்தை பார்த்தாலே தெரியுது நீ ரொம்ப டயர்டா இருக்க, போய் கொஞ்ச நேரம் தூங்கி எழுந்திருச்சு ரெஸ்ட் எடு, நேற்று நைட்டெல்லாம் கார் ஓட்டிட்டு வந்திருக்கல என்று அவன் தலையை வருட, ஆமாம்மா சுடு தண்ணியில தான் குளித்தேன், ஆனாலும் உடம்பு வலியா இருக்கு, சாப்பிட்டுட்டு ஃபேக்ட்ரிக்கு போய் அப்பாவை பார்க்கலான்னு நினச்சேன், முடியாது போல இருக்கு, சரிம்மா நான் போய் ஒரு 2 மணி நேரம் தூங்கி எழுந்திருச்சு அப்புறமா ஃபேக்ட்ரிக்கு போறேன், அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடு என்று கூறிவிட்டு அறைக்கு சென்று நன்றாக தூங்கிவிட்டான். சிறிது நேரத்தில் குழந்தையை தூங்க வைக்க அறைக்கு குழந்தையை எடுத்து கொண்டு சென்றாள் மது. அப்போது அங்கு இன்னொரு குழந்தையாக அழகாக தூங்கிக் கொண்டிருந்தான் விக்ரம். தூங்கும் அவனையே சில நொடிகள் ரசித்து பார்த்தவள் அவனுக்கு போர்வையை எடுத்து சரியாக போர்த்தி விட்டுவிட்டு குழந்தையை தட்டி கொடுத்து அவன் பக்கத்திலேயே தூங்க வைத்துவிட்டு கீழே வந்தாள். பிறகு 2 மணி நேரம் கழித்து குழந்தை எழுந்து விட்டானா என்று பார்க்க செல்ல அப்பா மகன் இருவருமே எழுந்து பேசி சிரித்து விளையாடி கொண்டிருப்பதை பார்த்து சிரித்து கொண்டே உள்ளே வந்தாள் மது. 2 பேரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? யாரு முதல்ல எழுந்தது? யாரு யாரு எழுப்பினது என்று மது கேட்க, ஏதோ ஒரு ஃபோன் கால் வந்து எங்க 2 பேரையும் எழுப்பி விட்டுடுச்சு இல்லடா குட்டி பையா என்று அவன் குழந்தையை பார்த்து கேட்க, குழந்தையும் ஆமாம் என்பது போல் தன் கையையும் காலையும் உதைத்து புன்னகைத்தது. விக்ரம் சிறிது நேரம் குழந்தையுடன் விளையாடிவிட்டு மதிய உணவை முடித்து கொண்டு ஃபேக்டரிக்கு சென்றான். பிறகு ராகவேந்திரும் விக்ரமும் இரவு வீட்டிற்கு வர 9 மணி ஆகிவிட்டது. இரவு உணவை எல்லோரும் ஒன்றாக அமர்ந்து சாப்பிட, என்னங்க நம்ம ரம்யாக்கு இன்னும் கொஞ்ச நாள்ல படிப்பு முடிய போகுது, இப்பவே புரோக்கர் கிட்ட ஜாதகத்தை கொடுத்து வச்சாதான் நல்ல மாப்பிள்ளைய பார்க்க முடியும் என்று கல்யாணி சொல்ல எதுவும் பேசாமல் தலையாட்டி கொண்டே சாப்பிட்டார் ராகவேந்தர். என்னம்மா சொல்ற, இப்பவே கல்யாணமா? என்ன நீ இந்த வீட்ல இருந்து அனுப்புறதுலயே குறியா இருக்க.
அம்மா, நான் இன்னும் படிக்கணும். ஆன்லைன் டிகிரி ப்ரோக்ராம்ல சேர போறேன். அதோட பியூட்டிஷியன் கோர்ஸும் பண்ண போறேன். எனக்கு இப்ப கல்யாணம் எல்லாம் வேண்டாம் என்று அவள் சொல்ல, நீ படிச்சாலும் சரி பியூட்டிஷியன் கோர்ஸ் பண்ணினாலும் சரி கல்யாணம் பண்ணிக்கிட்டு பிறகு படி என்று கல்யாணி சொல்ல, முடியாது என்றாள் ரம்யா. முடியாதுன்னா உன்னை யாரு விட்டா என்று சொல்ல, அதையும் பார்க்கலாம் என்றாள் ரம்யா. காலா காலத்துல நடக்க வேண்டியது நடக்கணும் என்றார் பாட்டி. பாவம், எவன் வந்து உன்கிட்ட மாட்ட போறானோ தெரியல என்று விக்ரம் சொல்ல எல்லோரும் சிரித்தார்கள். அப்பா பாருங்கப்பா, இவங்க எல்லாரும் என்னை கிண்டல் பண்றாங்க என்று ரம்யா சினுங்க, ஏன் கிண்டல் பண்றீங்க? என் பொண்ணுக்கு என்ன குறைச்சல்? அவளை கட்டிக்க போறவன் புண்ணியம் பண்ணிருக்கணும் என்று ராகவேந்தர் சொல்ல, அப்படி சொல்லுங்கப்பா என்றாள் ரம்யா தன் சட்டை காலரை தூக்கி விட்டபடியே. மது குழந்தையை தூங்க வைத்துவிட்டு அவளும் சாப்பிட்டு விட்டு கல்யாணியோடு சேர்ந்து சமையலறையை சுத்தம் செய்துவிட்டு அறைக்கு செல்ல மணி 10 ஆகிவிட்டது. குழந்தை மெத்தையில் தூங்கிக் கொண்டிருக்க விக்ரம் அவனுக்கு பக்கத்தில் உட்கார்ந்து தன் லேப்டாப்பில் ஏதோ அலுவலக விஷயங்களை பார்த்து கொண்டிருந்தான். மது அறையின் கதவை திறந்து கொண்டு உள்ளே வர தன் லேப்டாப்பில் பார்வையை பதித்திருந்த விக்ரம் தலையை உயர்த்தி மதுவை பார்த்தான். அவன் பார்வையோ இத்தனை நாள் இல்லாத ஏதோ ஒரு புதுவித அர்த்தத்தை உணர்த்த அந்த குளிரூட்டப்பட்ட ஏசி அறையிலும் முகம் வியர்த்தது அவளுக்கு. இதயம் அப்போதே தன் துடிப்பின் வேகத்தை கூட்ட தன்னைத்தானே சமாதானப்படுத்தி கொண்டவள் அவனை பார்த்து லேசாக புன்னகைத்து விட்டு கட்டிலுக்கு அருகில் வந்தவள் படுக்கை விரிப்பை சரி செய்து குழந்தையை எடுத்து தொட்டிலில் படுக்க வைத்தாள். மீண்டும் தன் லேப்டாப்பில் பார்வையை பதித்து தன் வேலையை பார்த்து கொண்டிருந்தவன் அவ்வப்போது லேப்டாப்பில் இருந்து தன் பார்வையை எடுத்து மதுவை திரும்பி பார்த்தான். தரையில் இறைந்து கிடந்த குழந்தையின் பொம்மைகளை எடுத்து ஓரமாக வைத்தவள், நீங்க இங்கேயே உட்கார்ந்து வேலையை பாருங்க, நான் இன்னைக்கு கீழே படுத்துக்கிறேன் என்றாள். என்ன மது, நீ சொல்றத பார்த்தா அப்போ என்ன கீழே இறங்கி போன்னு சொல்லாம சொல்றியா என்று அவன் முகத்தை சீரியஸாக வைத்து கொண்டு கேட்க, ஐயோ என்று பதறி போய்விட்டாள் மது. இல்லைங்க, நான் அப்படி சொல்லல, கீழே உட்கார்ந்து உங்களுக்கு வேலை செய்ய கஷ்டமா இருக்கும், அதான் பெட்லயே உட்காந்துக்கோங்கன்னு சொன்னேன் என்று அவள் விளக்கம் தர முற்பட, வேண்டாம் பரவாயில்ல, நீ பெட்லயே படுத்துக்கோ, நான் கீழேயே உட்காந்துக்கிறேன் என்று அவன் தன் லேப்டாப்பை எடுத்து கொண்டு எழுந்து போக, இல்லைங்க வேண்டாம், நீங்க அங்கேயே உட்காந்துக்கோங்க என்று மது சொல்ல, நான் இங்க உட்காரணும்னா நீ இங்க வந்து படு என்றான் அவளை பார்த்து. நீ இப்போ இங்க வந்து படுக்கலைன்னா நான் கீழே போயிடுவேன் என்று அவன் சொல்ல, நிஜமாகவே கோபித்துக் கொண்டானோ என்று நினைத்து கொண்டு எதுவும் பேசாமல் கட்டிலின் மறுபக்கம் வந்து அவள் உட்கார்ந்து கொண்டாள். விக்ரம் வந்த சிரிப்பை அவளுக்கு தெரியாமல் மறைத்து கொண்டு ஓர பார்வையாக அவளை பார்த்தான். இந்தா உனக்காக ஒன்னு வாங்கிட்டு வந்தேன் என்று அவன் கையில் இருந்த ஒரு சிறிய கவரை அவன் அவளிடம் கொடுக்க, அவன் முகத்தை கேள்விக்குறியோடு பார்த்து கொண்டே அந்த கவரை வாங்கிக் கொண்டாள். பிரிச்சு பாரு மது என்று அவன் சொல்ல அவனை குழப்பமாக பார்த்து கொண்டே அவன் கொடுத்த கவரை பிரித்து பார்த்தாள் மது. பிரிக்கும் போதே லேசாக மல்லிகை பூவின் வாசம் வர முழுவதுமாய் பிரித்து பார்த்தாள். உள்ளே மல்லிகை பூதான் இருந்தது. அதை எடுத்து அவள் முகர்ந்து பார்க்க அடுக்கு மல்லியின் வாசம் அந்த அறை முழுவதும் மணந்தது. பூவை பார்த்ததும் அவள் முகமும் பிரகாசித்தது. அவள் பூவை எடுத்துக்கொண்டு எழ முயல, எங்க போற, உட்காரு என்றான். இல்லங்க, பூவை ஃப்ரிட்ஜில் வச்சிடுறேன், நாளைக்கு காலையில வச்சுக்கிறேன் என்று அவள் சொல்ல, நாளைக்கு வைக்கிறதுக்கு உனக்கு வேற பூ வாங்கி தரேன் என்றான். வேற பூவா? அப்போ இது என்று அவனை அதிர்ச்சியோடு பார்த்தாள் மது. இந்த பூ இப்ப நீ வச்சுக்கிறதுக்கு என்று அவன் சொல்ல, இந்நேரத்திலையா, ராத்திரியில பூ எதுக்கு என்று அவள் மீண்டும் அதிர்ச்சியாக அவனை பார்த்து கேட்க அவளை ஓர பார்வை பார்த்தவன், மது, நிஜமாவே உனக்கு எதுவும் புரியலையா, இல்ல புரியாத மாதிரி நடிக்கிறியா என கேட்டான். நீங்க என்ன சொல்றீங்கன்னு என்று அவள் வார்த்தைகளை மென்று விழுங்க, ஓகே மது, நான் நேரடியாவே கேட்கிறேன். நீ என்ன முழு மனசா உன் புருஷனா ஏத்துக்கிட்டு நான் கட்டின இந்த தாலிய உன் கழுத்துல சுமந்துட்டு இருக்கியான்னு எனக்கு தெரிஞ்சாகணும். இன்னையில இருந்து நம்ம ரெண்டு பேரும் முழுசா புருஷன் பொண்டாட்டியா வாழ ஆரம்பிக்கணும்னு நான் ஆசைப்படுறேன். உனக்கு என்னை பிடிச்சு நீ எனக்கு உன் புருஷன்கிற உரிமையை கொடுக்கறதா இருந்தா இந்த பூவை நீ எடுத்து தலையில வச்சுக்கலாம். இல்ல எனக்கு உன் மேல எந்த உரிமையும் இல்லைன்னு நினைச்சேன்னா நீ சொன்ன மாதிரி பூவை ஃப்ரிட்ஜில் கொண்டு போய் வச்சுட்டு காலையில வச்சுக்கோ என்று சொல்லிவிட்டு தன் பார்வையை மீண்டும் கணினியில் பதித்து வேலையை பார்க்க ஆரம்பித்தான். அவன் கூறியதன் அர்த்தம் மதுவிற்கு நன்றாகவே புரிந்தது. இப்போது என்ன பதில் சொல்வது? அவள் கையில் வைத்திருந்த மல்லிகை பூவையும் அவனையும் மாறி மாறி பார்த்து கொண்டிருந்தவள் அவன் பார்வைக்கு பதில் சொல்ல முடியாமல் அவனுக்கு முதுகு காட்டி திரும்பி சிலையாக உட்கார்ந்து கொண்டாள். தன் வேலையை பார்த்து கொண்டே அவ்வப்போது அவளையும் திரும்பி பார்த்து கொண்டிருந்தான் விக்ரம். அவள் அமைதியாகவே உட்கார்ந்திருக்க தன் வேலைகளை முடித்துவிட்டு லேப்டாப்பை ஷடவுன் செய்து மூடி வைத்தான். பிறகு எழுந்து சென்று டேபிளின் மேல் இருந்த வாட்டர் பாட்டிலில் இருந்த தண்ணீரை குடித்து கொண்டே அவளை பார்த்தான். அவளும் அவனை பார்க்க இருவரும் எதுவும் பேசிக்கொள்ளவில்லை. பிறகு வெளியில் பால்கனியில் சிறிது நேரம் நின்றிருந்தவன் மதுவிடமிருந்து எந்த பதிலும் வராமல் போகவே அவனுடைய பெட்டை எடுத்து கீழே விரிக்கப் போக அவன் அருகில் எழுந்து வந்த மது, இந்த பூவை நீங்களே வச்சு விட்டுருங்க என்று பூவை அவனிடம் நீட்ட, நிஜமாகவே மதுதான் அவனிடம் வந்து பேசுகிறாளா, இல்லை அவன் ஆசைகள் எல்லாம் சேர்ந்து இப்படி அசரீரி போல் அவன் காதில் கேட்கிறதா என்று நம்ப முடியாமல் திரும்பியவன் என்ன சொன்ன என்று அவளை பார்த்து கேட்க, தலை குனிந்து தன் கையில் இருந்த பூவை மட்டும் அவனிடம் நீட்டிக்கொண்டே, இந்த பூவை நீங்களே என் தலையில வச்சு விட்டுருங்க என்றாள். நிஜம்தான், மதுதான் பேசுகிறாள். 1000 தேவதைகள் வந்து ஒரு கூடை மலர்களை அவன் மேல் கொட்டியதைப் போல ஒரு உணர்வு விக்ரமிக்கு. எடுத்த பெட்டை அப்படியே மடித்து போட்டுவிட்டு அவள் அருகில் வந்தவன் அவள் கையில் நீட்டி கொண்டிருந்த பூவை வாங்கி அவள் தலையில் வைத்து விட்டான். ரொம்ப thanks மது என்று அவன் வைத்த பூவின் வாசத்தையும் அந்த பூவை வைத்திருக்கும் கன்னியின் வாசத்தையும் ஒரு சேர நுகர்ந்தான். ஏதோ ஒரு அசட்டு தைரியத்தில் அவன் மனம் வருத்தப்படக்கூடாது என்று நினைத்து அவன் ஆசைக்கு சம்மதம் என்று சொல்லாமல் சொல்லிவிட்டாள். இப்போது அவனும் அருகில் வந்துவிட்டான். ஆனால் அவளுக்கு தான் இதயத்தில் படபடப்பு கூடி போனது. அவள் இரண்டு தோள்களிலும் தன் இரு கைகளை வைத்த விக்ரம் அவளை நோக்கி நெருங்க, பயத்தில் அவளோ அடிமேல் அடி வைத்து பின்னோக்கி நகர, அதற்கு மேல் நகர முடியாதபடி அறையின் சுவர் தடுக்க சுவற்றில் சாய்ந்து நின்றாள். அவள் தோளில் இருந்த கைகளை சுவற்றில் வைத்தவன் அவள் நகர முடியாதபடி சிறை செய்திருந்தான். எப்படி மது, எந்த மேக்கப்பும் இல்லாம நீ இவ்வளவு பியூட்டிஃபுல்லா அழகா இருக்க என்று அவன் குனிந்து அவள் இதழ்களை நெருங்க தன் கைகளை வைத்து முகத்தை மூடிக்கொண்டாள். அவனும் அவள் முகத்தை விட்டு கழுத்தில் முத்தத்தை பதித்தான். அவள் உடல் சிலிர்க்க வசீகரமான புன்னகையுடன் அவள் இடையில் தன் கைகளை கோர்த்து அவளை அவன் உடலோடு ஒட்டி கொண்டான்.